தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கடகம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 28, 2025. புனர்பூசம், சிந்தித்து செயல்படவும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசிக்காரர்கள் எந்த விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அவசரமான முடிவுகளை தவிர்த்து தெளிவான நோக்குடன் செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் நன்கு யோசிக்க வேண்டும். அலுவலகத்தில் உங்கள் செயல்பாடு மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழில் செய்பவர்கள் போட்டிகளை எதிர்கொள்வதற்கான சரியான உத்திகளை உருவாக்க வேண்டும். முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது எந்த தவறும் செய்யாமல் பாதுகாப்பாக செயல்படுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் சமரசம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் சிறிய தவிர்க்கக்கூடிய பிரச்சனைகள் வரலாம். எதையும் சமாளிக்க நிதானமாக செயல்படுங்கள். உடல் நலம். அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். நிதானமாக இருக்கவும். உணவு மற்றும் தூக்கத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மொத்தத்தில் இன்று எந்த விஷயத்திலும் தீவிரமாக சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. அதனால் எந்த தவறும் நிகழாது. பூசம், அனுசரித்துச் செல்லவும். இன்று பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு சாதாரண நாளாக இருக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியாக இருந்து எதிர்ப்புகளுக்கு சீராக எதிர்கொள்ளுங்கள். தொழில் மற்றும் வியாபாரம். வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஆனால் பொறுமையாக செயல்படுங்கள். புதிய திட்டங்கள் சில தாமதமாகலாம். ஆனால் உதவி கிடைக்கும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். ஆனால் யாருடனும் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பணவரவு நிலை திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். ஆனால் சில சமயங்களில் பொறுமை தேவைப்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் கருத்துக்களை மதிக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் அனுசரித்து செல்லும் அணுகுமுறையுடன் இருப்பது உறவை வலுப்படுத்தும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். ஆனாலும் ஆரோக்கியமான உணவுகளால் கட்டுப்படுத்தலாம். ஓய்வுக்கு போதுமான நேரம் வழங்குங்கள். மொத்தத்தில் இன்று எந்த விஷயத்திலும் யாரிடமும் ஒத்துழைப்பு வேண்டிய நாள். அதனால் அமைதியாக இருந்து பயன் பெறலாம். ஆயில்யம், விவேகம் வேண்டும். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு அறிவு, சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளும் திறன் அதிகம் தேவைப்படும் நாள்.
எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு விவேகமாக சிந்திக்க வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம். அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். ஆனால் எந்த செயலிலும் கவனம் தேவை. முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு ஆலோசனை பெறுவது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு சில புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். அவற்றை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணவரவுக்கு நல்ல நிலை இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் விவேகத்துடன் சமாளிக்க வேண்டும். நண்பர்களிடமிருந்து நல்ல ஆலோசனைகள் கிடைக்கலாம். அவற்றை பயன்படுத்துங்கள். காதல் வாழ்க்கையில் நல்ல புரிதலுடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் தவிர்க்கக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படும். உடல் நலம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். சிறு சிறு உடல் பிரச்சனைகள் வரலாம். மனநிலையை சமநிலைப்படுத்த மெடிடேஷன் அல்லது யோகா போன்ற பயிற்சிகளை முயற்சிக்கலாம். மொத்தத்தில் இன்று விவேகமாக செயல்பட வேண்டிய நாள். எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு ஆழமாக யோசிக்க வேண்டும்.